வணக்கம் நண்பா. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோட் இந்த படத்துக்கான பதினெட்டாவது நாள் சென்னை சிட்டி ஷோஸ் கவுண்ட் எத்தனை, அதேமாதிரி எத்தனை ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது அதை பற்றியும், இந்த வீக்கெண்டில் ரிலீஸ் ஆயிருக்க lubber pandhu, kadaisi ulaga por, நந்தன் இந்த படங்களோட சென்னை சிட்டி ஷோஸ் கவுண்ட் எத்தனை அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜயோட கோட் இந்த படத்துக்கு இன்னைக்கு சென்னை சிட்டியில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஷோஸுங்கிறது கொடுத்துருக்காங்க. அந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஷோஸில் நூற்றி பதினஞ்சு ஷோஸுங்கிறது ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் தான் இருக்குது. இது இந்த படத்துக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடி இந்த படம் டூ ஹண்ட்ரட் க்ரோஸை தமிழ்நாட்டில் கடந்திருக்கு. அப்படி இருக்க அடுத்தடுத்த வீக்கெண்ட்லேயும் இந்த படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால லியோவோட ஃபைனல் கலெக்ஷனை த கோட் பிரேக் பண்ணுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்க மூவிஸை பற்றி இப்போ பார்ப்போம். lubber pandhu இந்த படத்துக்கு இன்னைக்கு சென்னை சிட்டியில் நூற்றி எண்பத்தோரு ஷோஸுங்கிறது கொடுத்துருக்காங்க. அதில் அறுபத்தி ஒம்பது ஷோஸுங்கிறது ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. இந்த படத்துக்கு full and full positive response தான் வந்திருக்கு. அதனால அடுத்தடுத்த நாட்களையும் இதை ஹோல்ட் பண்ணுதாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம ஹிப்ஹாப் தமிழா ஆதியோட kadaisi ulaga por இந்த படத்துக்கு இன்னைக்கு சென்னை சிட்டியில் நூற்றி பதினஞ்சு ஷோஸுங்கிறது கொடுத்துருக்காங்க. அதில் இருபது ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. இந்த படத்துக்கு ப்ரொடக்ஷன், டைரக்ஷன் எல்லாமே ஹிப்ஹாப் தமிழா ஆதி தான். அதனால் இந்த படத்துக்கு ஆடியன்ஸ் மத்தியில் இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் வரப்போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். சசிகுமாரோட நந்தன் இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னை சிட்டியில் அறுபத்தி நாலு ஷோஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துக்கு மிக்சடான ரெஸ்பான்ஸ் தான் வந்திருக்கு. அதனால் இந்த படத்தோட ஃபைனல் கலெக்ஷன் என்னவா இருக்க போகுது, ஹிட் ஆக போதாங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.